உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து. கணபதியுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கும்பகோணம் ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி கோயிலில் ஜீரஹர விநாயகர் என்ற திருநாமத்துடன் கணபதி கையில் குடையுடனும் தும்பிக்கையிலே அமிர்த கலசத்துடன் காட்சி. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி இருபத்தி ஆறாவது நாள், கால பைரவ அஷ்டமி, மயிலாடுதுறை கௌரி மயூரநாதர் பவனி, நெல்லை காந்தி அம்மன் வெள்ளி சப்பரத்திலே கோலாட்ட அலங்காரம், கிளி வாகனத்தில் வீதி ஊர்வலா, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி அஷ்டமி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி நான்கு ஐம்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம், நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால் என்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி மற்றும் மகர ராசி ஆகும். யாராருக்கெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேட்டை நட்சத்திர தோஷம் நீங்க. கேட்டை நட்சத்திரத்திலே பிள்ளைகள் பிறந்தால் கோட்டை கட்டி ஆழ்வார்கள். ஆனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை பெரும்பகுதி தோல்வியை சந்திப்பார்கள். கல்வி தடை, காரிய தடை, திருமண தடை போன்றவை சந்திப்பார். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்தவர்கள் இருந்தால் அவர்களையும் பாதிக்கும். இது போன்ற தோஷம் ஏற்படாமல் இருக்க இந்த எளிய பரிகாரத்தின் வாயிலாக நாம் பலன்களை தடையின்றி அடையலாம். முதலாவது பரிகாரம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய திருமணத்தை ஆனி மாதம் தவிர்த்து மற்ற மாதங்களில் செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் காரிய தடைகள் நீங்க கேட்டை நட்சத்திரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி சிவப்பு அரளி மாலை அணிவித்து வழிபட வேண்டும். இவ்வாறு ஒன்பது மாதங்கள் தொடர்ந்து வழிபட்டால் காரிய தடைகள் நீங்கி வளமான வாழ்க்கையை பெறலாம். இரண்டாவது பரிகாரம், கோயிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபட முடியாதவர்கள் நகரத்திலும் வெளிநாடுகளிலும் வாழலாம். அப்படிப்பட்டவர்கள் கேட்டை நட்சத்திரத்துக்கு உரிய கருணை கிழங்கு வாரம் ஒரு முறை சாப்பாட்டில் சேர்த்து வர கருணை கிழங்கின் கருணை கிடைத்து காரிய தடையின்றி கோட்டை கட்டி வாழலாம். நாளைய தினம் ஒருவருடைய ஜாதகத்திலே மச்சம் வடு தோஷம் நீங்க அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி மற்றும் ஜோதிட கிரக இணைவுகளை கொண்டு அறிந்து கொள்கின்ற பகுதியும் இதுவே. நாம் இன்றைய தினம் பத்தாவது பாவம் என்று சொல்லப்பட்ட தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை பார்த்து அதற்கு உரிய பலாபலன்களை பெற இருக்கு. யாராருக்கெல்லாம் கடைகள் கட்டி வாடகை விடுகின்ற அமைப்பு ஏற்படும் என்று பார்த்தால், பத்தாம் அதிபரும் நான்காம் அதிபரும் கூடி இரண்டில் நின்றார் கடை வீடு கட்டி வாடகை விடலாம். பத்தாம் அதிபரும் நான்காம் அதிபரும் பரிவனை பரிவர்த்தனை பெற்று செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கடை வீடு கட்டி வாடகை விடலாம். நான்காம் அதிபரும் இரண்டாம் அதிபரும் பரிவர்த்தனை பெற்றிருக்க கடை வீடு கட்டி சம்பாதிப்பீர்கள். பத்தாம் அதிபர் ஆட்சி உச்சம், நான்காம் அதிபர் ஆட்சி உச்சம், நட்பு வீடு செவ்வாய் பலம் பெற வேண்டும். இப்படி இருந்தால் கடைகளை கட்டி வாடகைக்கு விடலாம். யாராருக்கெல்லாம் டூரிஸ்ட் கார், பஸ்ஸுகள் இது வைத்து ஒரு தொழில் நடத்த முடியும். சுக்கிரன் பலம் பெற்றால் போதும். சுக்கிரன் ஏதோ ஒரு வகையிலே பத்தாம் அதிபரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். சுக்கிரன் நீச்சம் பகை மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நின்றால் வாகன தொழில் செய்யக்கூடாது. சுக்கிரன் பத்தாம் அதிபரோடு கூடி அல்லது வீட்டின் அதிபதியாக இருக்க வேண்டும். நான்காம் அதிபர் பலம் பெற வேண்டும். பத்தாம் அதிபரும் பலம் பெற வேண்டும். நான்காம் அதிபர் பத்தாம் அதிபர் கூடி இரண்டில் நின்றால் அவர்களும் இந்த வியாபாரத்தை செய்யலாம். நான்காம் அதிபர் பத்தாம் அதிபர் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் கூட டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகளை வைத்து அவர்கள் தொழில் செய்யலாம். சனி பகவான் பலம் பெற வேண்டும். அப்படி பலம் பெற்றாலும் இந்த டூரிஸ்ட் கார் பஸ்ஸுகள் போன்ற தொழில்களை அவர்கள் செய்யலாம். யார் யாரெல்லாம் ஏர் டிராவல்ஸ் செய்யலாம். பத்தாம் இடமோ பத்தாம் அதிபரோ mithunam thulam kumbam என்று நின்றால் அவர்கள் ஏர் டிராவல்ஸ் வைத்து நடத்த முடியும். நாளைய தினம் புகைப்பட நிலையம் யாருக்கு அமையும், நடை நகைக்கடை யாருக்கு அமையும், ஜவுளிக்கடை யாருக்கு அமையும் என்பதையெல்லாம் நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாகும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு யோகம் சனி சுக்கிரன் சேர்க்கையால் கொட்டப்போகுது பணமழை. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி சுக்கிரன் சேர்க்கையால் வாழ்க்கையிலே மாற்றங்கள் நிகழப்போகிறது. நவம்பர் பதினேழாம் தேதி வியத்தகு கிரக சுழற்சி நிகழ உள்ளது. சூரியன் விருச்சகத்திலே பிரவேசிக்கும் இந்த நேரத்திலே அந்த ராசியிலே சுக்கிரன் செவ்வாய் இணைவு உருவாகிறது. இதனுடன் சூரியன் சனி கூட்டணி ஏற்படும் நிலை நவபஞ்சக யோகம் எனப்படும் அரிய ஜோதிட நிலை உருவாக உள்ளது. ஜோதிடர்கள் கூறுவதில் சூரியன் சனி பாரம்பரியமான பகை உறவில் காணப்படும் காரணத்தால் இந்த பெயர்ச்சி பலரின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தும். எனினும் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த மாற்றம் மிகுந்த நன்மைகளை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பிரதானமாய் காதல், செல்வம், ஆடம்பரம், மகிழ்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் நிலை இந்த பெயர்ச்சி அதிர்ஷ்ட வாசலை திறக்கப் போகிறது என்று நிபுணர்கள் தகவல் தெரிவித்து உள்ளனர். முதலிலே meenam. கிருத்திகை நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணம் செய்வதால் மீன ராசிக்காரர்களுக்கு தொலை தூர லாபங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. திடீர் பண வரவு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் உருவாகும். காதல் திருமண விவகாரங்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்ப தகராறுகளை தீர்த்து சமாதானம் நிலவும். பணியிடத்தில் பாராட்டும் பொறுப்பும் கூடும். எடுத்த முயற்சிகள் பலனளிக்கும் காலம் இது. அடுத்தது viruchagam. சுக்கிரன் விருச்சகத்திலே ஆதிக்கம் செலுத்துவதால் வியாபாரம் நிதியில் உயர்வுகள் நிகழும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து வருமானம் உயரும். குடும்ப சூழ் சூழல் மகிழ்ச்சியுடன் அமையும். பணியிடத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு ஏற்படும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மன அமைதியும் பொருளாதார முன்னேற்றமும் காணப்படும். வணிகத்தில் எதிர்பாராத பெரிய வெற்றி வரும். முதலீட்டில் லாபம். வீட்டு வசதிகளில் புதிய பொருட்கள் வாங்குகின்ற வாய்ப்பும் இருக்கும். குடும்பத்தில் சமரசம், தம்பதி வாழ்விலே மகிழ்ச்சி, வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வாய்ப்பு பெறலாம். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த சனி சுக்கிரனின் நிலை ஒழுக்கமும் ஓயாமல் உழைக்கும் நபர்களுக்கு பயனளிக்கும். மற்ற ராசிக்காரர்கள் அமைதியாய் செயல்பட்டு அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என்று ஜோதிட நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. பன்னிரண்டு ராசிகளுக்குரிய நவம்பர் மாத பலாபலன்கள் ஏற்கனவே விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிடத்தை உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற பகுதியும் இணைக்கப்பட்டிருப்பது அன்பர்கள் தெரிந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகும் பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அதனால் மகிழ்ச்சியே உண்டாகும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடி இருக்கும். மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். நேரத்திற்கு சாப்பிட முடியாது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்து கொண்டே இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தையில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையுடன் இணக்கமாய் நடந்து கொள்ளவும் வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள்.
தொட்டது துலங்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவரும் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனையில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனையில் ஒன்று தீரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றனர். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள்.
வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். தைரியம் கூடுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாச மழையை பொழிவார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மற்றும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே அவர்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் அவர்கள் தட்சிணாமூர்த்தியை தொடர்நிலை வழிபாடும் மகான்களுடையும் சித்தர்களுடைய அருளாசியும் அவர்கள் வணங்கி பெறுவதால் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலை ஆறு முப்பத்தி மூணு வரை சந்திராஷ்ட தினம் தீட்சணை உண்டு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தி மூணு மணிக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை தொடங்குவதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக அவர்கள் வாகனத்திலே செல்லும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் செல்ல வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடி. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.